எப்படியோ டூருக்கு போகிறதுக்கு பாதி பேர் காசு கொடுத்துட்டாங்க. இன்னும் கொஞ்சம் ஆளுக்கு தான் கொடுக்க வேண்டியிருக்கு. அவங்களும் கொடுத்துட்டாங்கன்னா கிளம்பிடலாம். எப்படியும் அடுத்த வாரம் போவோன்னு நினைக்கேன். என்னைக்கு டூரு போகணும்னு இன்னும் தேதி ஒன்றும் முடிவு பண்ணலை. தலைவர் வேற எல்லாரும் துட்டு கொடுத்த பிறகு பார்த்துக்கிடுவோன்னு சொல்லிட்டாரு. எப்படி எல்லாரும் கொடுத்து முடிக்க போறாங்கன்னு தெரியல. ஒவ்வொரு ஆட்களாக தான் வந்து கொடுத்துட்டு கிடக்கு. என்னைக்கு போகணும்னு தெரியல. எப்படியோ போனா சரி. இது வரைக்கும் என்னைய டூருக்கு கூட்டு போனதே கிடையாது. எப்பவும் ஊரை பார்த்துக்கோ ஊரை பார்த்துக்கோன்னு ஊர்லேயே போட்டு போயிடுவாரு. நான் மட்டும் இங்கே ஊரில் தனியாக கிடப்பேன். எல்லா ஆட்களும் டூருக்கு போயிடும். இந்த வருஷம் என்னமோ அதிசயமாக என்கிட்ட பொறுப்பை கொடுத்து என்னைய வேற கூப்பிட்டுருக்காரு.
என்னப்பா செல்ல தயக்கம் அவனே, எப்படி இருக்க?
வாங்க மாணிக்கண்ணே, நல்லா இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஆளையே பார்த்து ரொம்ப நாள் ஆயிட்டே. ஊருக்குள்ளதான் இருக்கீங்களா?
தோட்டத்துல வேலையே சரியா இருக்குப்பா. அங்க இங்கேயும் நம்மளவே நேரம் கிடைக்க மாட்டேக்கி. ஒரே வீடு தோட்டம் வீடு தோட்டம்னு அலைஞ்சுக்கிட்டே இருக்கும் பத்தியா. அதை யாரையும் பார்க்கவே வர முடியல.
அப்படியா அண்ணாச்சி? இருக்கிறது ஒரு மகா தானே, அவங்களையும் கட்டி கொடுத்தாச்சுல்ல. பிறகு எதுக்கு வேலை வேலைன்னு அலையுதீங்க? கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே.
அது எப்படிப்பா உழைச்ச காலு சும்மா நிக்குமா? நான்லாம் ரெஸ்ட் எடுக்க மாட்டேன். நான் இருக்கிற வரைக்கும் நான் வேலை செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன்.
அதுவும் சரிதான் அண்ணாச்சி. உழைச்சிக்கிட்டே இருந்தீங்கன்னா தான் சுகரு பிபின்னு ஒன்றும் வராமல் நல்லா ஆரோக்கியமாக இருக்க முடியும். இந்த காலத்தில் யாரும் நடக்கா? எல்லாம் வீட்டில் உட்காந்து டிவியை பார்த்துக்கிட்டு ஸ்விக்கி சொமேட்டோன்னு சோறு ஆர்டர் போட்டு தின்னுக்கிட்டு பேசாமல் கிடக்காங்க. அதான் ஆரோக்கியம் இல்லாமல் இருக்காங்க. நல்லா நடக்கணும், நல்லா வேலை செய்யணும். அப்போந்தான் நல்லா ஹெல்த்தியாக இருக்க முடியும்.
சரிப்பா, எனக்கு தோட்டத்துல நிறைய வேலை கிடக்கு. நீ கதை கதையா பேசிக்கிட்டு இருக்காத. நான் போகணும். டூருக்கு போறதுக்கு துட்டு கட்டணும்ல, அதுக்கு தான் வந்திருக்கேன்.
டூருக்கு போகிறதுக்கு துட்டா நீங்கள் எதுக்கு கொடுக்க போறீங்க? நெடுவாளி அக்கா தான் அன்னைக்கே சொல்லிட்டாங்களே, எங்கள் அப்பா அம்மாட்ட துட்டு கேட்கக்கூடாது, நானே தந்துடுவேன், நீ அவங்ககிட்டலாம் கேட்காதன்னு சொல்லிட்டாங்களே.
அது எப்படிப்பா நான் இருக்கும்போது என் பிள்ளை எப்படி நான் துட்டு கட்ட விடுவேன்? அதெல்லாம் முடியாது. நான் தான் கொடுப்பேன். எனக்கு, என் பொண்டாட்டிக்கு, என் பிள்ளைக்கு, எங்க மாப்பிள்ளைக்கு, அவங்க அம்மா அப்பாக்கு எல்லாருக்கும் சேர்த்து எவ்வளவுன்னு சொல்லுப்பா. நான் துட்டு கொடுத்துட்டு போறேன்.
நீங்கள் துட்டு கொடுக்க எங்கீங்க? நெடுவாளி அக்கா வந்து சண்டை போடுவாங்களே.
என் பிள்ளைகிட்ட நான் பேசிக்கிட்டு தான்ப்பா. நீ துட்டை மட்டும் வாங்கு.
அப்படியா? சரி கொடுங்க, வாங்கிக்கிடுதேன்.
எவ்வளவு ரூபா தரணும் கணக்கு போட்டு சொல்லேன்.
உங்கள் வீட்டில் ரெண்டு பேர், அவங்க வீட்டில் நாலு பேர், மொத்தம் ஆறு பேர் தானே. அப்போ ஒம்பதாயிரம் ரூபா ஆச்சு.
இந்தாப்பா துட்டு எடுத்துக்கோ.
ஆ சரி அண்ணாச்சி கொடுங்க. ஆறு பேர் ஒம்பதாயிரம் என்ன எழுதிக்கிடுதேன்.
இந்தாப்பா, இதுல ஒரு ஆறாயிரம் ரூபா இருக்கு. ஒரு நாலு பேருக்கு பேர் எழுதிக்கோ.
அதான் உங்கள் வீட்டில் ஆறு பேருக்கு கொடுத்துட்டீங்கல்ல, இது யாரு நாலு பேர்?
நம்ம துபாய்க்காரவங்க குடும்பம் இருக்குல்ல, அவங்களுக்கு தான்.
அண்ணாச்சி அந்த குடும்பத்துக்கு எதுக்கு நீங்கள் கொடுக்கீங்க?
பாவம்பா அந்த குடும்பம் ரொம்ப கஷ்டப்பட்டவங்க. அந்த பையன் என்கிட்ட தானே வேலை செய்யுதான். நானே சம்பளம்னு பத்தாயிரம் தான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். அதே அவனுக்கு காணுமா இல்லையான்னு தெரியல. ரெண்டு பிள்ளைகள வேற வச்சிருக்கான். படிப்பு செலவுக்கு நான் துட்டு கொடுத்துருவேன். இருந்தாலும் அவனுக்கு துட்டு காணுமா இல்லையான்னு தெரியல. இப்ப டூருக்கு போகணும், திடீர்னு ஆறாயிரம் ரூபா கொடுக்கணும்னா அவங்க எங்க போவாங்க? பாவம்ல, அதான் நான் சேர்த்து கொடுக்கேன்.
அப்படியா அண்ணாச்சி, இவ்வளோ நல்லவரா இருக்கீரே.
நம்ம கிட்ட வேலை செய்யறவங்களுக்கு நம்ம தானேப்பா செய்யணும், வேற யாரு செய்வா?
தலைவரும் இப்படித்தான் இருப்பாரு. வேலை செய்யறவங்களுக்கு செய்யணும், ஊர்ல இருக்கிறவங்களுக்கு செய்யணும்னு ஒவ்வொருத்தருக்கா செஞ்சுட்டு கிடப்பாரு. அவரை மாதிரியே தான் நீங்களும் இருக்கீங்கண்ணே.
ஆமாப்பா, எனக்கெல்லாம் வந்து கஷ்டம்னு யாரும் வாயை திறந்து கேட்கறதுக்கு முன்னாலேயே போய் உதவி செஞ்சிடணும். அப்பந்தான் எனக்கு திருப்தியா இருக்கும்.
சரி கொடுங்க அண்ணாச்சி, வாங்கிக்கிடுதே.
இந்தாப்பா வாங்கிக்கோ. துபாய் குடும்பத்திட்ட சொல்லிரு என்ன, துட்டு கட்டியாச்சு, நீங்க ஒன்றும் கொடுக்க வேண்டாம்னு சொல்லிரு. சரிப்பா, நான் போயிட்டு வரேன்னு. தோட்டத்துல நிறைய வேலை கிடக்கு, போகணும்.
ஆட்டோ அண்ணாச்சி, நீங்க பாட்டுக்கு வந்து துட்டை கொடுத்துட்டீங்க. உங்க மகாட்ட நாளில் திட்டு வாங்கணும்.
நான் என் பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு தான்ப்பா, உன்னை ஒன்றும் சொல்ல மாட்டா. நான் ஃபோன் அடிச்சு இப்போ பேசிடுவேன், சரியா?
ஆ சரிண்ணே, போயிட்டு வாங்க.
தங்க பிள்ளை, அப்பாவுக்கும் சேர்த்து துட்டு கொடுத்துருதேன். எங்க அப்பாட்ட துட்டு கேட்காதீங்கன்னு சொன்னியம்ல, இந்த பையன் சொன்னான். ஏம்மா இப்படி சொன்ன? அப்பா உயிரோட இருக்கிற வரைக்கும் நான் தாம்மா உனக்கு செய்வேன், நீ கவலைப்படக்கூடாதுமா.
எப்பா பாசத்தை இப்படி புளிக்குதாரே, பேசாம இவருக்கு மகனா பிறந்திருக்கலாம் போலயே.
பானு, நீங்களும் வாரீங்கல்ல? ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ஆமா மஞ்சு, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம எல்லாரும் சேர்ந்து டூருக்கு போக போறோம்.
என்னது, எல்லாரும் சேர்ந்து டூருக்கு போக போறோமா? எந்த ஊருக்கு போக போறோம்? டீச்சர் ஒன்றும் சொல்லவே இல்ல.
டீச்சர் எதுக்கு சொல்லணும்? நாங்க தானே டூர் போப் போறோம்.
அது எப்படி டீச்சர் உங்களை மட்டும் எப்படி டூருக்கு கூட்டு போவாங்க? வரட்டும், நான் கேட்கேன்.
ரேணு, ஸ்கூல்ல இருந்து யாரையும் டூருக்கு கூட்டு போல. நாங்க எல்லாரும் எங்க ஊர்ல இருந்து மொத்தமா டூருக்கு போறோம்.
அது எப்படி உங்க ஊர்ல உள்ளவங்க மட்டும் சேர்ந்து டூருக்கு போவீங்க?
அதெல்லாம் எதுக்கு உன்கிட்ட சொல்லணும்? நாங்க எங்க வேணாலும் போவோம். அதையே நீ கேட்க.
மஞ்சு, பானு, என்ன டூரு டூருன்னு பேசுதீங்க? டூருக்கா போறீங்க?
ஆமால ஊதுபத்தி மண்டையா, நாங்க எல்லாரும் சேர்ந்து டூருக்கு போறோம்.
ஏல சோனு, பாத்தியா சொல்லவே இல்ல. உயிர் நண்பனா இருக்க கூடவே அலையுத, ஒரு டூருக்கு போறோம்னு சொல்ல மாட்டியோ? இல்லை, எங்களுக்கே நேற்று ராத்திரி தான் எங்கள் அப்பா வந்து சொன்னாரு, துட்டு கட்டிட்டேன்ப்பா டூருக்கு போகணுன்னு. அப்பந்தான் எங்களுக்கே தெரியும். அப்படியால, சரி சரி. எந்த ஊருக்குள்ள போறீங்க? ஊட்டிக்கு போக போறோம்.
அடேங்கப்பா, ஊட்டிக்க போறீங்க?
ஆமா, ஊட்டிக்கு தான் போறோம். இப்போ என்ன?
ஊட்டியில மலர் கண்காட்சி எல்லாம் சூப்பரா இருக்குமே. எங்க அப்பா ஒரு தடவை கூட்டிட்டு போனாரு. காலையில போய் மலர் கண்காட்சி பார்த்துட்டு சாயந்தரம் வீட்டுக்கு வந்துட்டோம்.
நீ காலையில போயிட்டு சாயந்தரம் வந்துட்டியா? நாங்க ஒரு நாள்லாம் போக மாட்டோம். நாங்க வந்து அஞ்சு நாள் போவோம். அப்பதான் ஜாலியா இருக்கும். நல்லா ஊட்டி பூரா சுத்தி பார்ப்போம்.
காலையில போவோம், சாயந்தரம் வருவோம். நல்லா சுத்தி சுத்தி பார்த்துக்கிட்டே அலைவோம். அங்கேயே தூங்குவோம், அங்கேயே விளையாடுவோம். அஞ்சு நாள் எவ்வளவு ஜாலியா இருக்கும் தெரியுமா?
என்னது அஞ்சு நாள் டூரா? எல்லாரும் சேர்ந்து அஞ்சு நாளைக்கே போவீங்க?
ஆமா, அதுக்கு என்ன இப்போ? நீ முன்ன பின்ன டூருக்கெல்லாம் போனதே இல்லையா?
நாங்கெல்லாம் டூருக்கு போனாலே ரொம்ப நாள் இருந்துட்டு தான் வருவோம். நல்லா அஞ்சு நாள் இருப்போம். அப்பதான் ஜாலியா இருக்கும். போன வருஷம் பெங்களூர்ல கூட அஞ்சு நாள் இருந்தோம். அதுக்கு முன்னால கேரளாக்கு போனோம், அங்கேயும் அஞ்சு நாள் இருந்தோம். நல்லா ஒண்டர்லாக்கு போனோம், போட் ஹவுஸ்ல தங்கணும், குற்றாலத்துக்கு வருஷம் வருஷம் போவோம். நாங்க எவ்வளவு ஜாலியா இருப்போம் தெரியுமா? எங்க ஊர்க்காரங்க எல்லாருமே எப்பவுமே சந்தோஷமா ஜாலியா இருப்பாங்க.
ச்சே, இவங்க ஊர்லயே இருந்திருக்கலாம் போல. இவங்க ஊர்ல தான் நல்லா என்ஜாய் பண்ணுதாங்க. நம்மளுக்கு தான் ஒன்றும் வேலைக்கு ஆக மாட்டேங்கி. எங்க அப்பா துட்டு நிறைய வச்சிருக்காரு, ஆனா எங்கேயுமே கூட்டு போக மாட்டேங்காரு. ஒரே பிசினஸ் பிசினஸ்னு அவர் மட்டும் அலையுதாரு. நானும் எங்க அம்மாவும் எப்பவும் வீட்லயே தான் கிடக்கும்.
என்ன ரேணு, வயிறு ஒரு பக்கமா எரியற மாதிரி தெரியுது.
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, எனக்கு எதுக்கு வயிறு எரிய போகுது?
அதான் வயிறு எரியற வாடை இங்க வரைக்கும் தெரியுதே.
எனக்கு டூருக்கு போகணும்னு ஆசையா இருக்கு. என்னையும் உங்க கூட கூட்டிட்டு போங்களே, நானும் வாரனே.
உனக்கு தான் எங்களை கண்டாலே ஆவாதே. எங்களை எப்ப பார்த்தாலும் எதிரி மாதிரி தானே பாப்ப. எங்களை பார்த்தாலே உனக்கு பிடிக்காது. பிறகு எதுக்கு எங்கிட்ட கேட்க?
நீங்க எனக்கு எதிரிதான், உங்க ரெண்டு பேரும் எனக்கு பிடிக்காது. ஆனா டூருக்கு கூட்டு போலாம்ல.
அது எப்படி உன்னைய கூட்டு போக முடியும்? நாங்க எல்லாரும் ஊர்க்காரங்களா சேர்ந்து போறோம். எங்க ஊர்க்காரங்க மட்டும்தான் போவோம், வேற யாரையும் சேர்க்க மாட்டோம். வெளியூர்காரங்களுக்குலாம் அனுமதி கிடையாது.
எதுல போறீங்க?
பஸ் பிடிச்சு போவோம். வருஷம் வருஷம் பஸ்ல தான் போவோம். அப்பதானே எல்லா இடத்தையும் சுத்தி பார்க்க போறதுக்கெல்லாம் வசதியா இருக்கும். நாங்க போன உடனே நல்ல பெரிய ஹோட்டல்ல ரூம் போட்டு வச்சிருப்பாங்க. அங்க ஏசி இருக்கும், நல்ல சுடு தண்ணி வரும், ஸ்விம்மிங் பூல் இருக்கும். நாங்க சூப்பரா விளையாடுவோம், ஜாலியா என்ஜாய் பண்ணுவோம். ஊரெல்லாம் சுத்தி பார்ப்போம். பிறகு விளையாட்டு சாமான், பொம்மை அது இதுன்னு வாங்கி தருவாங்க. நல்ல நல்ல ஹோட்டல்ல போய் நல்ல நல்ல சாப்பாடெல்லாம் வாங்கி தருவாங்க. எவ்வளவு சூப்பரா இருக்கும் தெரியுமா?
இவளுக்கு பேசுறது பூரா நம்மளுக்கு வயிறு எரியற மாதிரியே இருக்கே. வேணுக்குனே பேசுவாளுக போல.
ஏல சோனு, என்னையும் கூட்டு போங்களே, நானும் ஊருக்கு வாரேன். ஏல, நாங்களே இது வரைக்கும் போனதே கிடையாது. இந்த வருஷம் தான் புதுசாக போக போகிறோம். வெளியூர்காரங்களெல்லாம் சேர்க்க மாட்டாங்களே, உள்ளூர்காரங்களை மட்டும்தான் சேர்த்துக்கிடுவாங்க. யாரும் என்னையும் சேர்க்க வேண்டால. பஸ்ஸில் வந்து நான் தெரியாம ஏறி உட்காந்துக்கிடுதேன். சீட்டு கடியில் உட்காந்துக்கிட்டு வாரேன். போன தடவை நம்ம டூருக்கு போனோம் பத்தியா கொடைக்கானலுக்கு, அப்போ எப்படி வந்தேன்? நல்லா அடியில் கூடி பூந்து டீச்சர் காலுக்கு அடியில் கூடி போய் முன்னால் இருக்கிறவன் பண்டத்தெல்லாம் திருடி தின்னோம்ல, அதே மாதிரி செய்தல. அப்படியே சீட்டு கடியிலே படுத்துக்கிடுதேன். டூருக்கு வந்து சுற்றி பார்க்கும்போது மட்டும் உன் கூட வாரேன், சரியா? மற்ற நேரம் சீட்டு கடியிலே இருந்துக்கிடுதேன். ஐயையோ, அப்படிலாம் எதுவும் செஞ்சிடாதல, எங்களுக்கு பெரிய பிரச்சனையா போயிரும். நீ வராத. நம்ம எல்லாம் ஸ்கூல்ல டூர் போவோம்ல, அப்போ சேர்ந்து போவோம், சரியா? வீட்டில் ஆளுக்க போகும்போதெல்லாம் கூட வரேன்னு சொல்லாத. ஏன் இப்படி பண்ணுதே? நான் உன் உயிர் நண்பன் இல்லையா? என்னை விட்டுட்டா நீ டூருக்கு போக போற?
ஏல ஊதுபத்தி மண்டையா, என் தம்பியை போட்டு எதுக்குள்ள உயிரை வாங்கிட்டு கிடக்க? பேசாம இரு, டூருக்குலாம் உன்னை கூட்டு போக முடியாது. பிள்ளைகளா, என்ன ஒரே சத்தமா கிடக்கு? அட்டண்டன்ஸ் எடுக்க போறேன், எல்லாரும் இங்க பாருங்க.
இந்த வீடு நல்லாவே இல்ல. ஹாஸ்டலே நல்லா இருந்துச்சு. அங்க இருந்து இங்க கொண்டு வந்து போட்டாங்க. எனக்கு என்ன செய்யனே ஒண்ணும் புரிய மாட்டேங்கி. இந்த வீட்ல ஒரு வசதியும் இல்ல, எதுவும் இல்ல. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஹாஸ்டல் எவ்வளவு நல்லா இருந்துச்சு. நல்ல ஏசி ரூம் இருந்துச்சு. நல்ல நேர நேரத்துக்கு சாப்பாடு தருவாங்க. இங்க ஒண்ணுமே இல்லையே. தனியா இருக்கவும் எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. என்னம்மா நிம்மி, என்ன செய்யுதே? நான் என்ன செய்ய போறேன், சும்மா தான் உட்கார்ந்துகிட்டு இருக்கேன். சரி, ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் தேவைப்படுது தாயே. நேத்து தானே ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கிட்டு போனீங்க, இன்னைக்கு வந்து மறுபடியும் ரெண்டாயிரம் ரூபாய் கேக்கீங்க, எதுக்கு? ஏன் எதுக்குன்னா உன்ட்ட எதுக்குமா சொல்லணும்? துட்டு கேட்டா கூட. நான் எதுக்கு உங்களுக்கு துட்டு தரணும்? ஓயாம வந்து வந்து என்கிட்டயே துட்டு கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. போய் உங்க வேலையை பாருங்க. அவ்வளவுதானே, என் வேலையை நான் பார்க்கணும், அவ்வளவுதானேம்மா. சரி போய் பார்த்துக்கிடுதேன். என்ன நீ இங்கேயே தனியா கடந்துக்கோ. வேண்டாம் வேண்டாம், தாரே. எதுக்குன்னு சொல்லுங்க. டூருக்கு போகணும்ல, அதுக்கு தான் துட்டு நான் கட்டிட்டேன்ல, பிறவு என்ன? முழுசா பேச விட. சரி பேசுங்க. டூருக்கு போகும்போது பழைய சேலையா கட்டிட்டு போக முடியாது பாத்தியா? அதான் சேலைக்கார பாட்டி வீட்டுல போய் ஒரு நாலு சேலை எடுக்கலான்னு பார்த்தேன். அதுக்கு தான் துட்டு கேட்க. நீங்க சேலை எடுக்கிறதுக்கெல்லாம் நான் எதுக்கு துட்டு தரணும்? நீ மட்டும் துட்டு கொடுத்தேன்னு வச்சுக்கோயே, டூருக்கு போகும்போது பஸ்ல ஆரஞ்சு மண்டையும் பக்கத்திலேயே உட்கார்ற மாதிரி ஏற்பாடு பண்ணுவேன். அப்படி இல்லைன்னா நீ தனியா தான் பின்னால உட்கார்ந்துகிட்டு வரணும். அது எப்படி ஆரஞ்சு மண்டையும் என் கூட எப்படி உட்கார்ந்துட்டு வருவான்? அந்த சிம்ரன் பிள்ளை கூட தானே உட்காருவான். நான் ஏற்பாடு பண்ணுதேங்கம்ல, என்னைய நம்பு. முதல்ல துட்டு எடு. துட்டு இல்லையே, கையில துட்டே இல்ல. அக்கவுண்ட்ல கிடக்கும்ல, கூகுள் பேல அனுப்பி விடு. டூருக்கு தானே போறோம், அதுக்கு எதுக்கு புது சேலை எல்லாம் வாங்கணும்? உன்னே மரியாம்மா, நாலு டவுசரையும் நாலு சட்டையும் பையில தூக்கி வச்சுட்டு வர்றதுக்கு நாங்களும் அப்படி கிடையாது. நாங்களும் நல்ல குடும்பத்து பொம்பளைங்க. நல்ல அழகழகா சேலை, அதுக்கு மேட்ச ஜாக்கெட் தைக்கணும். எவ்வளவு வேலை இருக்கு. துட்டு எடுமா. நீங்க பண்றதெல்லாம் ரொம்ப ஓவரு. என்கிட்ட இருந்து துட்டு வாங்கிக்கிட்டே இருக்கீங்க, ஆனா ஒரு வேலையும் செய்ய மாட்டேங்கிங்க. வேலையெல்லாம் நடக்கும், முதல்ல துட்டு கொடு. எனக்கு என்னமோ பயமா இருக்கு, நீங்க வந்து ரெண்டு பேரும் சேர்ந்து என்னை ஏமாத்துதீங்களோன்னு. துட்டு மட்டும் வாங்கிட்டு வாங்கிட்டு போறீங்க, ஆனா ஆரஞ்சு மண்டையன்ட்ட ஒரு நாள் கூட என்னைய பேச விட கூட இல்ல. ஏமா இப்படி எல்லாம் நினைக்க? உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கணும்னு நாங்க எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கோம் தெரியுமா? உண்மையாவா சொல்லுதீங்க? ஆமா, நாங்க எவ்வளவு போராடிக்கிட்டு இருக்கோம். உனக்காக தான் நாங்க ரெண்டு பேரும் காலையில இருந்து ராத்திரி வரைக்கும் ஓடி ஓடி உழைச்சிக்கிட்டு இருக்கோம். உனக்கு அது கூட தெரியல. சரி இருங்க, துட்டு தாரேன். சரி, நான் ரெண்டாயிரம் ரூபாய் வாங்கினேன்னு செல்வி கிட்ட சொல்லிடாதல்ல. நேத்து வாங்கினதையும் சொல்லக்கூடாது, இன்னைக்கு வாங்கினதையும் சொல்லக்கூடாது. ஏன் சொல்லக்கூடாது? எனக்கு என்னம்மா, நீ சொன்னீன்னா அவளும் என்னைய மாதிரியே துட்டு கேப்பா, கொடுப்பியா? சரி சரி, நான் சொல்லாமே இருந்துக்கிடுதே. சரி நேராவது, சேலைக்கார பாட்டி சேலையை தூக்கிட்டு கிளம்பிரும், வீடு வீடா விற்க போயிரும். சீக்கிரம் கொடு, நான் வீட்டுல போய் வாங்கிக்கிடுதேன். அப்பதான் நல்ல நல்ல சேலையா இருக்கும். நீங்க போங்க, நான் போன்ல அனுப்பி விடுதேன். போன சார்ஜ் போட்டிருக்கேன். சரிம்மா, மறக்காம அனுப்பி விட்டுறேன்னு. அனுப்பாம மட்டும் இருந்தேன்னு வச்சுக்கோயே, மறுபடியும் இன்னும் பத்து நிமிஷத்துல வந்துருவேன். அனுப்புறேன் அனுப்புறேன், போங்க.
நல்லதா போச்சு, நம்மளுக்கு ஒரு அடிமை சிக்கிட்டா. இவளை வச்சே இந்த வருஷத்தை பூரா ஓட்டிடணும்.
எத்தை இந்தாங்க பால்.
ஆ குடு டீ.
கால் வலிக்கின்னீங்கல்ல, பரவாயில்லையா?
பரவாயில்ல டீ, இப்போ தான் தைலம் போட்டு கொஞ்சம் தேய்ச்சி விட்டேன், இப்போ கொஞ்சம் பரவாயில்ல.
எத்தை பாத்திரத்தை பூரா கழுவி வச்சுட்டேன்.
கழுவிட்டியா? நான் இப்போ கால் வலி கொஞ்சம் பரவாயில்ல, நான் எந்திரிச்சு போய் கழுவுன்னு பார்த்தேன், அதுக்குள்ள எல்லாத்தையும் கழுவிட்டியாக்கும்.
ஆமாம், நீங்கள் கால் வலிக்கின்னீங்கல்ல, பிறகு எதுக்கு உங்களை போட்டு கஷ்டப்படுத்தணும்னு நானே கழுவி முடிச்சிட்டேன்.
சரி வயிற்று பிள்ளைக்காரி, நீ ஒன்றும் சாப்பிட்டுருக்க மாட்டேல்ல, நான் போய் உனக்கு ரெண்டு தோசையை சுட்டு தரட்டா?
வேண்டாம் தே, ராமு புரோட்டா வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு. இப்போ வந்துருவாரு, வந்த பிறகு சாப்பிட்டுக்கிடுதேன்.
மாசமா இருக்கும்போது சத்தான பொருளை சாப்பிடணும், புரோட்டாலாம் திங்கலாமா?
இன்னைக்கு ஒரு நாள் தானே சாப்பிடுதேன், ஒன்றும் செய்யாது. அதான் தினம் வீட்டில் தானே திங்கேன். இன்னைக்கு உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு ராமுட்ட சொன்னேன், அதான் கடையில் வாங்கிட்டு வரேன்னு சொல்லியிருக்காரு.
அவனுக்கு வாங்கிட்டு வந்துருவானா?
ஆமத்தே, அவருக்கும் சேர்த்து வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுக்கிடுதோம்.
அப்படியா? சரி, அப்ப தோசையெல்லாம் சுட வேண்டாம்ல, நான் வேணா படுக்கட்டா?
ஆமாம், அதான் எல்லா வேலையும் முடிஞ்சிட்டுல, இப்போ படுத்து தூங்க வேண்டியதானே. நீங்கள் தூங்குங்க, மற்றதை நான் பார்த்துக்கிடுதேன்.
சரி, அப்ப நீயும் போய் நேரத்துக்கு சாப்பிட்டு பாடு.
எத்தே, அடுத்த வாரம் டூருக்கு போகிறோம். ஊட்டியில் ரொம்ப குளிருமாமே ராமு சொன்னாரு. அதனால ஸ்வெட்டர்லாம் எடுத்து வைக்க சொல்லியிருக்காரு. உங்களுக்கு தேவையானது மாமாவுக்கு தேவையானதெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க.
டூருக்கா? நான் எதுக்கு, நீங்க போயிட்டு வாங்க, நானும் வரல.
நாங்கள் மட்டும் டூருக்கு போய் என்ன செய்ய? எல்லாரும் சேர்ந்து தான் போக போகிறோம். எல்லாருக்கும் துட்டுலாம் கட்டியாச்சு. மாமாவுக்கு ஃபோன் அடித்து வர சொல்லிட்டேன், நாளைக்கு வந்துடுவார். எல்லாரும் சேர்ந்து தான் டூர் போனால் தான் ஜாலியாக இருக்கும்.
நான் வரல டி, நீங்க வேணா போயிட்டு வாங்க, எனக்கு இந்த பஸ் எல்லாம் ஒத்து வராது.
எத்தே, வருஷத்துக்கு ஒரு தடவை டூருக்கு போகிறோம். நீங்கள் மட்டும் வீட்டில் கிடந்து என்ன செய்ய போறீங்க? எல்லாரும் போனால் ஜாலியாக இருக்கும்ல. ஆ, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வருவாங்க, அத்தை பாட்டி வருவாங்க, செல்லத்தாயக்கா வருவாங்க, எல்லாரும் வருவாங்க. நல்லா ஜாலியாக சுற்றலாம்.
என்னத்துக்கிட்டி இப்படி உயிரை போட்டு வாங்குதே? நான் வாரனா இல்லையான்னு கேட்க வேண்டாமா? நீ பாட்டுக்கு எதுக்கு போய் துட்டை கட்டிட்டு வந்த?
நான் எங்கே துட்டு கட்டினேன்? எங்கள் அப்பால கட்டியிருக்காரு. எல்லாருக்கும் சேர்த்து அவர் கொண்டு துட்டை கட்டிட்டு வந்துட்டாரு. நான் தான் சொன்னேன் எல்லாருக்கும் கொடுக்கேன்னு. அவர் எனக்கு முன்னாலே போய் துட்டு கட்டியிருக்காரு. அதனால எல்லாரும் போய் தான் ஆகணும்.
ஆமா, உங்க அம்மாவும் அப்பாவும் கூட வருவாங்கல்ல?
ஆமத்தே, டூருன்னா ஒரு ஆள் ரெண்டு ஆள் போகக்கூடாது. இப்படி கூட்டமாக போனால் தான் டூர் ஜாலியாக இருக்கும். அதுவும் அஞ்சு நாள் எல்லாரும் வீட்டு வேலையெல்லாம் போட்டுட்டு அங்கே போய் நல்லா ஜாலியாக இருக்க போகிறோம். எவ்வளோ நல்லா இருக்கும் தெரியுமா?
எல்லாரும் வராங்கன்னா சரி, நானும் வாரேன். இங்க கிடந்து என்ன செய்ய போறேன்?
அதைத்தான் நானும் சொல்லுதேன், எல்லாரும் சேர்ந்து போகணுன்னு. சரி, நீங்கள் பாலை குடிச்சிட்டு படுங்க. ராமு வந்துடுவார்ல, நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து சாப்பிட்டுட்டு பிறகு படுக்கோம்.
ஆ சரி டி, ராமு வந்த உடனே வெளி கேட்ட பூட்டிட்டு நல்லா பூட்டு போட்டு விட்டுருன்னு.
ஆ சரி சரி, நான் பூட்டி விட்டுருதேன்.
ஹாஸ்டல்லே கிடந்துட்டு வீட்டுக்கு வந்தோடனே ரொம்ப சூப்பரா இருக்கு. ஊரெல்லாம் சுத்தி பார்க்க எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனாலதான் காலையிலே கிளம்பிட்டேன்.
எம்மா, நீ இளிச்சவ மாவா தானே?
ஆமா பாட்டி, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
நல்லா இருமா, நல்லா இரு, நல்லா இரு. என்னம்மா இவ்வளவு பாசக்காரியா இருக்கே?
எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் பாட்டி. நீங்க இந்த வயசுலயும் மாடெல்லாம் வச்சு என்ன அழகா வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த ஊர்ல உள்ள எல்லாருக்கும் நல்ல பால் கொடுக்குறீங்க, நல்ல முட்டை கொடுக்குறீங்க. அதனால எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் பாட்டி.
அப்படியா தங்கம்? எனக்கு அதெல்லாம் ஒண்ணும் தெரியாது. நம்ம எல்லாருக்கும் நல்ல பொருளா கொடுக்கணும்ல, அதான் கொடுத்துக்கிட்டு இருக்கேன். சரி, நீ காலேஜ்ல படிச்சுக்கிட்டு இருக்கேன்னு உங்க அம்மா சொன்னா, என்ன இங்க அலையுத?
இந்த வருஷம் பரீட்சை முடிஞ்சிட்டு பாட்டி, இன்னும் ரெண்டு மாசம் லீவ் இருக்கு, அதான் ஊருக்கு வந்திருக்கேன்.
அப்படியா தங்கம்? சரி சரி. காலையிலே ஊரை சுத்தி பார்க்க கிளம்பிட்டியோ? நீ பேசிக்கிட்டே வந்தது கேட்டுச்சு. சரி, ஒரு நாளைக்கு பாட்டி வீட்டு பக்கம் வா, சரியா? பாட்டி உனக்கு பால்கோவா செஞ்சு தரேன்.
ஆ சரி பாட்டி, கண்டிப்பா வரேன்.
சரி தங்கம், பாட்டிக்கு வேலை கிடக்கு, நான் போயிட்டு வரட்டா?
ஆ சரி பாட்டி, போயிட்டு வாங்க, பத்திரமா பார்த்து போங்க.
பிள்ளைய வளர்த்தா இப்படி வளர்க்கணும். என்ன அழகா வளர்த்து வச்சிருக்கா.
ஐயோ, என்ன விஜய் நிக்காரு, நான் இவ்வளவு நேரம் பார்க்கவே இல்லையே.
பாத்தியா செல்வி, நான் தான் சொன்னோம்ல இவ எப்படி இந்த பயல பார்க்க வருவான்னு. அதான் இவ பின்னாலேயே அலைஞ்சேன். காலையில இவ வீட்டு வாசல்ல காத்து கிடந்தது எப்படி கரெக்டா இருக்கு பாத்தியா? இவங்க ரெண்டு பேரும் பேசுறத பார்த்து இப்ப என்ன ஆக போகுது? என்ன ஆக போதா? இது நல்ல சீனு. இத நல்ல வீடியோ எடுத்து கொண்டு போய் எங்கெல்லாம் காட்ட வேண்டியிருக்கு தெரியுமா? சரி, அமைதியா இரு, என்ன பேசுதாகன்னு கேப்போம்.
என்ன நந்தினி மேடம், பரீட்சையெல்லாம் எப்படி எழுதியிருக்கீங்க?
ரொம்ப நல்லா எழுதியிருக்கேன், எல்லாத்துலயும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் மார்க் வாங்கிருவேன்.
எல்லா சீனையும் அப்படியே வீடியோ எடுக்கணும். அட கடவுளே, போனை வீட்டுல வச்சுட்டு வந்துட்டேனே, எதை வச்சு வீடியோ எடுக்க? செல்வி செல்வி, உன் போன்ல கொஞ்சம் வீடியோ எடு, நான் பிறகு வாங்கிக்கிடுதே. மண்டை மேல இருக்கிற கொண்டைய மறந்துட்டியா? முக்கியமான விஷயத்துக்கு வாரே, ஒரு போன் எடுத்துட்டு வர மாட்டியா? என்ன செய்ய, மறந்துட்டேன். சீக்கிரம் வீடியோ எடு. பதறாத, இரு, வீடியோ எடுக்க.
அப்போ பரீட்சையெல்லாம் நல்லா எழுதியிருக்கீங்கல்ல? நீங்க எப்படியும் நல்லா படிக்கிற பிள்ளை, நல்லா எழுதிருவீங்க தெரியும்.
ஆமா, எல்லா பரீட்சையும் நான் ரொம்ப நல்லா எழுதியிருக்கேன். எப்படியும் ஃபர்ஸ்ட் கிளாஸ் வந்துரும். அப்புறம் கோல்டு மெடல் கிடைக்க கூட வாய்ப்பு இருக்கு.
அப்படியாங்க, ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நம்ம ஊர்ல ஒரு பிள்ளை படிச்சு இப்படி கோல்டு மெடல்லாம் வாங்குறது. நானும் படிச்சேன், என் தங்கச்சியும் படிச்சா. இருந்தாலும் யாரும் கோல்டு மெடல்லாம் வாங்குற அளவுக்கு நாங்க படிக்கல. நீங்க தான் நல்லா படிச்சுக்கிட்டு இருக்கீங்க. எப்படியோ படிச்சு நம்ம ஊர்ல ஒரு நல்ல வேலைக்கு வரணும். அதுதான் எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
அப்படியா? உங்க வாழ்த்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
என்ன முக்கியமான விஷயத்தை பத்தி பேச மாட்டேங்காங்க, ஒரே காலேஜ் படிப்புன்னு பேசிக்கிட்டு இருக்கு.
மேடம், ரெண்டாவது வருஷம் நீங்க ஹாஸ்டல்ல போய் தங்க போறீங்களா இல்ல இங்கே தான் இருக்க போறீங்களா?
ஆ, இப்பதான் மேட்டருக்கு வாரா.
ஹாஸ்டலுக்கு தான் போகணும்னு நினைச்சிட்டு இருக்கேன் சார். அம்மா என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. அம்மா ஒருவேளை போக வேண்டாம் இங்கேயே இருன்னு சொன்னாங்கன்னா இங்கே தான் இருப்பேன்.
அப்படியா மேடம்? கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு மேடம். சரி சரி, உங்களுக்கு எங்க வசதியா இருக்கோ அங்க இருந்துக்கோங்க. நான் என்ன சொல்ல முடியும்?
அம்மா விருப்பம் என்னதோ அதுதான் என் விருப்பமும்.
சரி, ரெண்டாவது வருஷத்துக்கு உங்களுக்கு புக்கெல்லாம் வாங்கணும்ல. இங்க எனக்கு ஒரு தெரிஞ்ச கடை இருக்கு. அங்க எல்லா புக்கும் பாதி விலையில தருவாங்க. உங்களுக்கு வேணா சொல்லுங்க, நான் உங்க அட்ரஸ் தாரேன், என்ன நீங்க போய் வாங்கிக்கோங்க.
அப்படியா? ரொம்ப ரொம்ப நன்றி. எனக்கு உதவி செய்யறதுக்கு உங்களை நான் மறக்கவே மாட்டேன்.
ராதா என்னமோ சொன்ன, ரெண்டு பேரும் காதலிக்காக ரெண்டு பேரும் அதை பேசிடுவாங்க இதை பேசிடுவாங்கன்னு. இங்க ஒண்ணும் பேசுன மாதிரி தெரியலையே. அதான் செல்வி, எனக்கு ஒண்ணு விளங்க மாட்டேங்கி. நீ நல்ல வீடியோ எடு, எப்படி ஏதாவது ஒரு சீன் சிக்கும்.
சரி நான் போயிட்டு வரேன்னு, எனக்கு நேரம் ஆயிட்டு.
எங்க கிளம்பிட்டீங்க காலையிலேயே?
சும்மா ஊரை சுத்தி பார்க்கலான்னு வந்தேன். எனக்கு வீட்டுக்குள்ளே இருந்து போர் அடிக்கி, அதான் சரி மரம் செடி கொடியெல்லாம் பார்த்துட்டு போலாமேன்னு வந்தேன்.
ஆமா ஆமா, நம்ம ஊர்ல சுத்தி பார்க்க நிறைய இடம் இருக்கு, போய் சுத்தி பாருங்க என்ன. எனக்கும் வேலைக்கு நேரம் ஆயிட்டு நான் கிளம்பணும். சரி போயிட்டு வரட்டா?
நீங்க வேலைக்கு போறேன்னு சொன்னீங்கல்ல, எந்த கம்பெனில வேலை பார்க்கீங்க?
பக்கத்து ஊர்ல தான் வேலை பார்க்க மேடம். எங்க அப்பா சொல்லிட்டாங்க, நீ நல்ல வேலைக்கு போகணும், அதுக்கு பிறகுதான் நீ ஆசைப்பட்டதெல்லாம் நடக்கும்னு சொல்லிட்டாங்க. அதனால தான் நான் சரி வேலைக்கு போவோமேன்னு போறேன். நல்ல கம்பெனி மேடம், நல்ல சம்பளம் தராங்க, நல்ல லீவும் தராங்க, நல்லா பார்த்துக்கிட்டுதாங்க.
இவர் என்ன சொல்லுதாரு? எனக்கு ஒண்ணும் புரியலையே. ஒருவேளை இவங்க அப்பாட்ட நம்ம விஷயத்தை பத்தி எதுவும் சொல்லிட்டாரோ? எனக்கு பயமா இருக்கே.
நீங்க எதுக்கும் பயப்படாதீங்க மேடம், எல்லாம் நடக்க வேண்டிய நேரத்துல எல்லாம் நடக்கும். சரியா? எனக்கும் அப்படி நடக்கும், உங்களுக்கும் நடக்கும். சரி நான் போயிட்டு வரேன் என்ன.
ஆ சரி போயிட்டு வாங்க. எப்பவும் விஜய் வந்தாருன்னா I love யூன்னு சொல்லுவாரு, இல்லைன்னா ஏதாட்டும் பேசிக்கிட்டே இருப்பாரு. நந்தினி நந்தினின்னு உளறிக்கிட்டே இருப்பாரு. இன்னைக்கு என்ன படிப்பை பத்தி மட்டும் பேசிட்டு போறாரு? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
மேடம் பின்னால நின்று ராதாக்காவும் செல்வியக்காவும் நம்மள வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்க கொஞ்சம் ஜாக்கிரதையா போங்க, அதனாலதான் இப்படி பேசுனேன். சரியா? போயிட்டு வாங்க.
ஐயோ, இந்த ராதாக்காவும் செல்விக்காவும் திருந்தவே மாட்டாங்களா? எப்ப பார்த்தாலும் என் பின்னாலே சுத்திக்கிட்டு அலையுதாங்க. நல்ல வேளை விஜய் காப்பாத்திட்டாரு, தப்பிச்சே.
அதான் ரெண்டு பேரும் பேசி முடிச்சிட்டாங்கல்ல, பிறகு எதுக்கு கேமராவை நீட்டிக்கிட்டே நிக்க? வா போவோம், அந்த பையன் வாரான் பாரு. அடியே செல்வி, ரெண்டு பேரும் போயிட்டாங்க, இன்னும் என்னத்த வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்க? இல்ல, ரெண்டு பேரும் பேச ஆரம்பிச்சதுல இருந்து கடைசி வரைக்கும் வீடியோ எடுத்தாச்சு. அவங்க போன பிறகு அந்த இடத்த கொஞ்சம் எடுத்துக்கிடுவோமேன்னு பார்த்தேன். நீ எடுத்து கிழிச்சது போதும், வா போவோம். அவங்க ரெண்டு பேரும் பேசுறத பூரா வீடியோ எடுத்தாச்சுல்ல, இப்போ என்ன செய்யணும்? என்ன செய்யவா? வீடியோ எனக்கு அனுப்பி விடு, தலைவர்கிட்ட போய் காட்ட வேண்டாமா? அவங்க ரெண்டு பேரும் படிப்பு பத்தி தானே பேசுனாங்க, அது என்னத்த போய் காட்ட? எதை பத்தி பேசினா நம்மளுக்கு என்ன செல்வி? எப்படியும் ரெண்டு பேரும் பேசுனாங்கல்ல, ஒரு பையனும் ஒரு பிள்ளையும் பேசுறது தப்பு தானே. நம்ம போய் தலைவர்கிட்ட சொல்லுவோம். தலைவர் கேட்கலனாலும் ராணி அக்கா கேட்பாங்க, எல்லார்ட்டையும் சொல்லணும்ல. நீ வீடியோ எனக்கு முதல்ல அனுப்பி விடு. அப்படியா சொல்லுதே?
ஆமா செல்வி, இதெல்லாம் சும்மா விடக்கூடாது, நம்ம போய் சொல்லிடணும். அப்பதான் வந்து ராதா நல்லவா, நம்ம வீட்ல வந்து எல்லாத்தையும் சொல்லுதா, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கா அப்படின்னு தலைவருக்கும் நம்ம மேல ஒரு நல்ல அபிப்பிராயம் வரும்ல. என்னத்தையோ செய்யி, நான் வீடியோவை அனுப்பி விடுதேன். ஆ அனுப்பு அனுப்பு, முதல்ல அனுப்பி விடு. என்னடி குந்தாணிகளா, ரெண்டு பேரும் சேர்ந்து என்ன செய்வீங்க? என்ன இந்த பாட்டி இப்ப தான் எங்கிட்டாம போனுச்சு, அதுக்குள்ள மறுபடியும் வருது. பாட்டி அது ஒண்ணும் இல்ல, நாங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஊர் அழகெல்லாம் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்கோம். என்னது, ஊரை எப்படி கொள்ளையடிக்கன்னு திட்டம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களா? இல்ல பாட்டி, அழகா ரசிக்கும். ஆட்டையை போட போறியா? நான் இருக்கும்போதே நீ இந்த ஊருக்குள்ள ஆட்டையை போட்டுருவியா? இந்த கிழவி அந்த பிள்ளைகிட்டெல்லாம் நல்லா தானே பேசணுச்சு. ஆட்டையை போடல பாட்டி, அழகு அழகு அழகா ரசிக்க வந்திருக்கேன். எம்மா பாட்டி எதுக்கு என்ன அடிக்கீங்க? உனக்கு எவ்வளவு கொழுப்பு இருந்தா ஊரை கொள்ளையடிக்கலாம்னு ரெண்டு பேரும் சேர்ந்து காலங்காத்தாலே திட்டம் போட்டுக்கிட்டு இருப்பீங்க. அதுவும் நடுவு ஊருக்குள்ள நின்னு. இந்த பட்டமா சும்மா விடுவேனா? எம்மா கிழவி, எதுக்கு என்னையே மறுபடி மறுபடி அடிக்க? ஓஹோ, திட்டம் போட்டது ரெண்டு பேரும் சேர்ந்து இல்ல, உன்னைய மட்டும் அடிச்சுட்டேனோ? இரு வாரேன். யாத்தே படுபாவி கோத்து விடுதாலே கிழவி நம்மளையும்ல அடிச்சிரும், நம்ம ஓடிருவோம். எங்க ஓட பாக்க, நெல்லு, உன்னைய மட்டும் சும்மா விட்டுருவேனா? பாட்டி பாட்டி என்னைய விட்டுருங்க, நான் ஒரு தப்பும் செய்யல, இந்த ராதா தான் வீடியோ எடுக்க சொன்னா. செல்வி என்னை எதுக்கு மாட்டி விடுத? ரெண்டு பேரும் சேர்ந்து தானே செஞ்சோம். ரெண்டு பேரும் சேர்ந்து ஊரை கொள்ளையடிச்சு உங்க வீட்டுல கொண்டு வச்சுக்கிட்டு போறீங்களோ? யார் வீட்டுல கொள்ளையடிக்க திட்டம் போடுவீங்க? ஒழுங்கா இப்ப எல்லாத்தையும் எனக்கு சொல்லுங்க, இல்லைன்னா போலீஸ்ல கொண்டு புடிச்சு கொடுத்துருவேன். யாத்தே மறுபடியும் போலீஸா? வேண்டாம் வேண்டாம். காது மிஷின் எங்கேயோ உளுந்துட்டு, அதனால அப்படியே தேடி வந்தேன். வந்ததுனால இப்ப உங்க திட்டம்லாம் தெரிஞ்சது, இல்லைன்னா இப்ப எனக்கு எப்படி தெரிஞ்சிருக்கும்? வாங்க முதல்ல உங்க ரெண்டு பேரையும் கொண்டு தலைவர் வீட்டுல விட்டு இன்னைக்கு டின்னு கெட்டதை பாருங்க. தலைவர் வீட்டுல போய் வீடியோவை காட்டலான்னு பார்த்தா இந்த கிழவி நம்ம மேல பழிய போடுது. நாலு பேருக்கு நல்லது நடக்கணும்னா எதுவுமே தப்பு கிடையாது. நீங்க ரெண்டு பேரும் ஊருக்குள்ள இருக்கிறத விட செயலுக்குள்ள இருக்கிறது தான் நல்லது. வாங்க ரெண்டு பேரையும் பிடிச்சு கொண்டு செயல்ல போட்டுருவேன்.